வேறு லெவலில் அதிரடியான மாசான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து மூடிட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சிபியும் தமிழும் காரில் வந்து போயிட்டுருக்காங்க. இவன் போகிறத பார்த்தா சரிப்பட்டு வராதுன்னு நினைக்கிறேங்கிற மாதிரி சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் பேசினோன்னே ஜானு வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. சேது வண்டி எடு அப்படின்னு சொல்லும்போது, என்னது மச்சானை வந்து கண்ட்ரோல் பண்ணோன்னா நிச்சயம் நம்மளும் வந்து போனால் நல்லா இருக்கணும். ஜானு காரில் வாலண்ட்ரியாக கேடியும் ஏறி உட்காடுறாங்க. அப்படியே வந்து சிபி வந்து வேக வேகமாக வந்து ஓட்டிகிட்டு இருக்காங்க. வேணாம் சார் கொஞ்சம் பொறுமையாக போங்கன்னு சொல்லி எத்தனை வாட்டி சொன்னாலும் கேட்குற மாதிரியே தெரில. சேது சூப்பராக வந்து கார் ஓட்டுறாங்க. என்னடா சிபி தான் வந்து ஏதோ ஒரு இதில் வந்து கோவத்தில் வந்து இருக்கான்னு பார்த்தா சேது அவனோட பெரிய ஆளாக இருப்பான் போல இருக்கே, இப்படி சூப்பராக வந்து கார் ஓட்டுறான், இவங்கள நம்பி நம்ம ஏறினது தப்பாக போச்சேன்னு சொல்லி கேடி வந்து யோசிச்சுட்டே இருக்கிறப்ப சம மாதம் வந்து சிபி காரை வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. நம்ம சேது முன்னாடி போய் நிப்பாட்டுறாங்க. உடனே கார்லேருந்து இறங்க சொல்கிறாங்க. டக்குன்னு வந்து இறங்கினோன்னே கண்ணா அப்படின்னா விழுந்து விழுந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன ஜானோ, உன் பேரனை பற்றி உனக்கு தெரியாதுல்ல, நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை எனக்கு கிடச்சிருச்சுன்னு சந்தோஷத்தில் இருக்கியோ, நீ தமிழை ரொம்ப நேசிப்பல்ல, அவள் வாழ்க்கை ரொம்ப முக்கியம்னு நினப்பல்ல, என்ன மண்டபத்தில் ஒரு சில மணி நேரம் வந்து கஷ்டப்படுத்திட்ட ஜானோ, ஆனால் இனிமேட்டு தமிழுக்கு நான் கொடுக்குற பரிசை பார்த்து பார்த்து நீ தினம் தினம் வந்து சந்தோஷப்பட போகிற அப்படின்னு சொல்லும்போது, நீ எதுக்கும் கவலைப்படாத, இப்போ நான் நேரடியாக வீட்டுக்கு தான் போகிறேன், வேறு எங்கேயும் போகல, சரியா? சேது சூப்பராக வந்து கார் ஓட்டுற, ஏன் காரையே தடுத்து நிப்பாட்டுறியா? அடுத்த வாட்டி இவ்வளோ வேகமாலாம் வராத, கொஞ்சம் பொறுமையாக வா, வீட்டுக்கு தான் போகிறேன், எதுவும் நடக்காது, இன்னும் நீங்கள் பார்க்க வேண்டியதெல்லாம் ஏகபோகா இருக்குது, அப்படி இருக்கும்போது அதுக்குள்ளேயே எதுவும் தப்பாயிடாது, வண்டியில் ஏறு அப்படின்னு சொல்கிறப்ப, ஜானுமா எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது ஜானுமா அப்படின்னு சொல்லி தமிழ் பேசும்போது, புருஷன் பேசிக்கிட்டு இருக்கேன், பின்னாடி என்னடி வாய்ஸ் கொடுக்குற, அமைதியாக இருக்க தெரியுமா தெரியாதான்னு சொல்லி சிபி வந்து கத்துறாங்க. மரியாதையாக வண்டியில் ஏறு, இல்லைன்னு வச்சுக்கியேன் அப்படின்னு சொல்லி கத்துனோன்னே வேறு வழியே இல்லாமல் தமிழ் வந்து வண்டியில் ஏறி உட்காடுறாங்க. காரை ரிவர்ஸில் எடுத்துகிட்டு அப்படியே வந்து சல்லுன்னு வீட்டுக்கு வந்து போயிட்டுருக்காங்க. நம்ம சிபி ஒரு பக்கம் இவன் படுற கோவத்தெல்லாம் பார்த்தா தப்பான விஷயத்தை வந்து செஞ்ச மாதிரியே தோணுதேன்னு சொல்லி சேது வந்து ஃபீல் பண்ணுறாங்க. இது எங்கே போய் நிற்க போகுதுன்னு தெரியல அப்படின்னு சொல்கிறப்ப, சரி தமிழ் வேற ரொம்ப பாட்டமாக இருக்கா, சேது வண்டி எடு, எதுவாக இருந்தாலும் நம்ம அங்கே போய் பேசிக்கலாம். இல்லைம்மா எனக்கு கொஞ்சம் கவலையாகவே இருக்குது, சிஸ்டர் ரொம்ப பாவம், அவங்க தவிச்சு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி சேது வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நீ சொல்கிறது எல்லாம் என்னால் புரிஞ்சிக்க முடியுதுடா, ஆனால் இப்போதைக்கு நம்மளால் எதுவும் பண்ண முடியாது, அவனை கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாற்ற முடியும், இருந்தாலும் மாப்பிள்ளைக்கு இவ்வளோ கோவம்லாம் இருக்கவே கூடாதுன்னு கேடி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் மிகப்பெரிய போராட்டத்தை வந்து சந்திக்கணும்னு நினைக்கிறேன். சிபி என்னையே கஷ்டப்படுத்தி பார்க்கணுன்னு ஆசைப்பட்றான், அதில் என்ன அவனுக்கு ஆனந்தம் இருக்குன்னு எனக்கு சுத்தமாக வந்து புரியலங்கிற மாதிரி ஜானு வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து கார் எடுத்துகிட்டு அப்படியே வந்து போயிட்டுருக்காங்க. நம்ம ஜெகதாம்பாள், சேது, கேடியிலேருந்து எல்லாரும். அப்பன்னு பார்த்து ஒரு கோயில் வருது. அந்த கோயிலில் வந்து நிப்பாட்டுறாங்க நம்ம ஜெகதாம்பாள். அவங்க சாமிக்கிட்ட வந்து கேட்குறாங்க, நான் செஞ்சது தப்பா? தமிழ் மாதிரி ஒரு நல்ல மருமக என் வீட்டுக்கு வரணும்னு நினச்சேன். ஆனால் என்னோட பேரன் அவன் சரியில்லை, அவன் இந்த அளவுக்கு கோவப்படுவான்னு நினைக்கல, அவன் வாழ்க்கையில் ஒரு முடிவெடுக்க எனக்கு உரிமை இல்லாமல் போயிடுச்சா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க சாமிக்கிட்ட. என் பேரன் கோவப்படாமல் அவளை ஏற்றுக்கிட்டு நல்லபடியாக வந்து வாழ வைக்கணும். இது எனக்கு கொடுத்த சோதனை இல்லை, உனக்கு கொடுத்த சோதனை, நீ தான் இதை பார்த்துக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. சரி நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து வராங்க. நம்ம ஜெகதாம்பாள் வந்த உடனே வண்டியில் ஏறி உட்காடுறாங்க. வண்டி எடுப்பான்னு சொன்னோன்னா வண்டி எடுத்துட்றாங்க. ஆனால் எனக்கு என்னமோ தப்பு பண்ணிட்டோன்னு தான் நினைக்கிறேன். நானும் ஆரம்பத்தில் அப்படி தான் நினச்சேன். ஆனால் போக போக தான் சரியாகும். சேது கொஞ்சம் போப்பா சீக்கிரம்னு சொன்னோன்னே சேது வந்து மாதம் வந்து கார் ஓட்டிகிட்டு இருக்காங்க. சிபி வந்து வீட்டு வாசலில் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. வேறு லெவலில் சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து நம்ம தமிழ் இறங்கிறதுக்கே வந்து யோசிக்கிறாங்க. என்னது நம்ம மட்டும்தான் இங்கே இருக்கோம், இவர் என்ன இப்படியெல்லாம் வந்து பண்ணிகிட்ருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப இது சிபி மாதிரியே தெரியலன்னு சொல்லி யோசிக்கிறாங்க நம்ம தமிழரசி. அப்போன்னு பார்த்து கேஷுவலாக வந்து இறங்குறாங்க. இறங்குனோன்னே அப்படியே வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. என்னம்மா எப்படி இருக்க அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, மகாராணி கீழே இறங்கி வர மாட்டீங்களோ? ஓ நான் தான் கதவு திறந்து விடணுமான்னு சொல்லிட்டு கதவை திறக்கிறாங்க. அடிக்கலான்னு கை வாங்குறாங்க. அப்போன்னு பார்த்து கையை வச்சு தடுக்கலான்னு கையை தலைக்கு மேலே வந்து தூக்குறாங்க நம்ம தமிழரசி. என்ன அடிச்சிருவோன்னு நினச்சியா? நீ நினச்சதை நான் செய்ய மாட்டேன், நீ நினைக்காததை செய்ய தான் நான் கடமைப்பட்டிருக்கேன் அப்படின்னு புரியாமையே வந்து பேசிகிட்டு இருக்காப்புல. சிபி சார், நீங்கள் ஏன் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க? இந்த சிபியை எனக்கு பிடிக்காது. ஓ உனக்கு லவ் பண்ணுற சிபியை தான் பிடிக்குமா? என்னை கடைசி நேரத்தில் ஏமாத்திட்டல்ல, நான் எப்படி நடந்துப்பேன்? இன்னும் இது எல்லாமே வந்து கம்மியாக தான் இருக்குது, வீட்டுக்குள்ளே போ அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வாசலில் வந்து திருப்பி பார்க்குறாங்க. ஜானுலேருந்து யாரும் அவ்வளோ சீக்கிரம் இங்கே வரமாட்டாங்க. ஓ முறைப்படி உன்னை வரவேற்கணும்ல, உன்னை எப்படி வரவேற்கலாம் அப்படின்னு சொல்லி சிபி ஒரு பக்கம் வந்து யோசிச்சுட்ருக்காங்க. உன்னை நார்மலாலாம் வரவேற்கக்கூடாது, வேற வேற மாதிரி வேற மாதிரி தான் உன்னை வரவேற்கணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சிபி வந்து சொல்லிகிட்டு இருக்கிறப்ப கணேசன் வந்து அமுதாட்ட வந்து பேசுகிறாங்க. நான் போய் தமிழரசியோட அம்மா கிட்ட வந்து சத்தம் போட்டு பேசுனா முத்தம்மாவும் அவங்களும் என்ன அசிங்கப்படுத்திட்டாங்க, என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி அமுதா வந்து கேட்குறாங்க. ஆமாம் அமுதா, அவ என்ன தெரியுமா என்கிட்ட பேசுனா, சும்மா இது மாதிரி என்கிட்ட பேசுகிறவளை வச்சுக்காத, நீ இந்த அளவு குதிக்கிறியே, ஜானு கிட்ட உன்னால் பேச முடிஞ்சிச்சா? பேச முடியாமல் மௌனமாக தானே நின்றுக்கிட்டு இருந்த. அங்கே பேசாதப்ப என்கிட்ட பேசி எந்த வகையில் பிரயோஜனம்? நீ எப்படி வேடிக்கை பார்த்தியோ அதே மாதிரி தான் நானும் வேடிக்கை பார்த்தேன். இது மாதிரி கத்துற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதேன்னு மூஞ்சிக்கு நேராக அந்த அம்மா வந்து பேச ஆரம்பிச்சிருச்சு. இதை பார்த்த உடனே எனக்கு என்ன செய்யணுன்னே தெரியல. முத்தம்மா வேற சப்போர்ட் பண்ணதுனால அங்கேருந்து வர மாதிரி போச்சு. என்னங்க அவங்க கை என்னங்க மொத நாளே இப்படி வந்து ஓங்கி இருக்கு. அவள் நினச்சதெல்லாம் சாதிச்சிட்டாமா. சொத்து யார் பேரில் இருக்குது? இத்தனை நாளாக தமிழரசிக்கு அதில் உரிமை இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் இப்போ அப்படியா எல்லா உரிமையும் அவ கைப்பற்றிட்டா. சம்யுக்தாவாது சிபியை கல்யாணம் பண்ணியிருந்தா சொத்து மாறுறதுக்கு இது எல்லாம் யோசிக்கணும். ஆனால் இவ ஆல்ரெடி சொத்தெல்லாம் வாங்கினதுக்கு அப்புறம் தான் கல்யாணமே பண்ணியிருக்கா. இவகிட்ட நம்ம என்ன பண்ணாலும் வேலைக்கே ஆகாது. இனிமேட்டு இவளோட அதிகாரத்துக்கு நம்ம கட்டுப்பட்டு தான் ஆகணும். நமக்கு வேற வழியே இல்லைன்னு சொல்லி அமுதா கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி நம்மளை பற்றின இருக்கிற எல்லா விஷயமும் ஜெகதாம்பாளுக்கு தெரியுதோ இல்லையோ, தமிழரசிக்கு நல்லாவே தெரியும். இனிமேட்டு அவகிட்ட நம்ம வாலாட்ட முடியாது அப்படின்னு கணேசன் வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. என் பொண்ணோட எதிர்காலம் எதை நோக்கி போக போகுதுன்னே எனக்கு தெரியல, எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப, ஆனால் அதுக்குன்னு அப்படியெல்லாம் விட்டுற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம ஜெயாராணி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நல்ல வேளை அவர்கிட்ட எப்படி பேசி சமாளிக்கிறதுனே தெரியாமல் இருந்தேன், நீ சூப்பராக வந்து பேசிட்ட. உன்ன மாதிரியெல்லாம் என்னாலெல்லாம் அமைதியாலாம் இருக்க முடியாது ஜெயாராணி. நம்ம எதுவாக இருந்தாலும் மூஞ்சிக்கு நேராக வந்து பேசிடணும், இல்லாட்டி நம்மளாலலாம் சமாளிக்க முடியாது. ஒரு வாட்டி நம்ம கிட்ட வந்து பேசி அவங்க இந்த அளவுக்கு வந்து கோவக்காரங்க பார்த்து பேசணுங்கிற மாதிரி தோணிடுச்சுனாலே அவங்க நம்ம கிட்டக்க வரமாட்டாங்க. அதை விட்டுட்டு நம்ம அமைதியாக அவங்க திட்டுறதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்தால் ஓவராக தான் ஏறி மிதிக்க தான் செய்வாங்க. அதுக்கு நம்ம இடமே கொடுக்கக்கூடாது. ஆமாம், அந்த வகையில் ஜெயாராணிக்கு நீங்கள் தான் வந்து குருங்கிற மாதிரி முத்தமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி சரி, பொண்ணும் மாப்பிள்ளையும் வந்து கோவமாக வேற போயிருக்காங்க, நம்மளும் போகலான்னு சொல்லிட்டு இன்னொரு கார் இருக்குது. அந்த காரை வந்து வினோத்தை வந்து எடுக்க சொல்கிறாங்க. எல்லாரையும் கவனிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு அப்படியே அவங்களும் வந்து காரில் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கேடி வந்து கேட்குறாங்க, மச்சானை நான் இவ்வளோ கோவமாக இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை, அவன் ஏன் இப்படி மாறிட்டான்னு தெரியல. ஜானுமா நம்ம போய் சமாளிச்சே ஆகணுங்கிற மாதிரி சொல்கிறப்ப சிபி வந்து சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. என்ன தமிழ், எனக்கு யோசனை வந்து தோணிடுச்சு, இப்போ நான் உனக்கு மொதல் கொடுக்குற சர்ப்ரைஸ் என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சிபி வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. சிபி சார் அப்படியெல்லாம் சிரிக்காதீங்க அப்படின்னு நம்ம தமிழ் வந்து பேசுகிறாங்க.